Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுகர் கம்மியாகிறதுக்கு என்ன மருந்துன்னு பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிறது சுகர் லெவல் அதிகமாக இருக்கவங்களுக்கு எப்படி நம்ம சுகரை நம்ம வீட்டு வைத்தியத்தின் மூலயமா குறைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நம்ம மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் சுகருக்கு இந்த மருந்தை எடுக்கும்போது நல்ல முந்நூற்றி அறுபதில் இருக்கக்கூடிய சுகர் கூட மெதுவாக கம்மியாகிட்டே வரும். இதை வந்து கண்டினியூஸாக சாப்பிட்ணும் நம்ம. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கால் கிலோ வெந்தயம் எடுத்துக்கணும். அந்த வெந்தயத்தை லைட்டாக வறுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் கருஞ்சீரகம் எடுத்து அதையும் லைட்டாக வறுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு இப்போ ஓமம் ஓமம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து அதையும் லைட்டாக வறுத்துக்கணும். இதையெல்லாம் தனித்தனியாக மிக்சியில் அடிக்கணும். ஒன்றா போட்டு அடிக்கக்கூடாது. வெந்தயத்தை தனியாக அரைக்கணும், கருஞ்சீரகத்தை தனியாக அரைக்கணும், ஓமத்தையும் தனி தனி தனியாக அரைக்கணும். அரைச்சி மூணுத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்கணும். இதை வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா, நைட்டில் ஒரு வேளை நைட்டில் நம்ம சாப் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு நம்ம படுக்க போகும்போது ஒரு லைட்டான வெண் வெந்நீரில் இதை வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு க கலந்து குடிக்கணும். குடித்த பிறகு நம்ம எதையும் சாப்பிடக்கூடாது. இது வந்து உங்களுக்கு வந்து டெய்லி குடிச்சிட்டு வர உங்களோட சுகர் லெவல் கண்டிப்பாக கம்மியாகிட்டே வரும். மாத்திரை போட்டு கூட இறங்கவே இல்லை அப்படிங்கிற சுகர் கூட இதை இந்த மருந்தை குடிக்கும்போது கண்டிப்பாக கம்மியாகும். இதை இதை குடிக்கிறதுனால வெறும் சுகர் மட்டும் கம்மியாகாது, ஹார்ட் ஹார்ட்டு ப்ராப்ளம் இருந்தால் அதுவும் சரியாகும். வயிறு குடல் வந்து க்ளீன் ஆகும். தோல் வியாதி இருந்தால் கூட கருஞ்சீரகம் வந்து தோல் வியாதியை கூட போகும். ஓமம் இருக்குது, ஓமம் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்தையும் சரி பண்ணும். வெந்தயம் வந்து உடம்பு சூட்டை கம்மி பண்ணும். இதை மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது இதில். ரத்த ஓட்டம் சீராகும். ப இப்போ பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, கருஞ்சீரகத்தை சாப்பிட்டோம்னா நம்ம சாவையே தள்ளி போடலான்னு. இது வந்து நம்ம வந்து டெய்லி எடுத்துக்கக்கூடிய மெடிசன் நினைக்காம இது ஒரு ஃபுட்டுன்னு நினச்சி நம்ம சாப்பிட்டோன்னா நீங்கள் எவ்வளோ சுகர் இருந்தாலும் அதை கம்மி பண்ணிகிட்டே வந்து கண்டிப்பாக உங்களோட நார்மல் லைஃபுக்கு வந்துடலாம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை பாருங்கள், நான் இப்போ வந்து இதெல்லாம் அரைச்சிட்டேன். தனித்தனியாக அரைச்சி எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம வந்து டெய்லி குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக சுகர் லெவல் கம்மியாகும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் சுகர் லெவல் கம்மியாச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக என்னால் என்ன முடியுமோ அதை நான் ஷேர் பண்ணுறேன்.